வணக்கம், இது tamilvoice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்களின் தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து வெளிக்காட்டும் அன்றாட பழக்க வழக்கங்கள். பெண்களைப் போலவே ஆண்களும் தங்களின் அழகை அதிகரித்து வெளிக்காட்ட ஆர்வத்தை காண்பிக்கிறார்கள். அதற்காக பல்வேறு அழகு இணையதளங்களை தேடி அலசுகிறார்கள். இருப்பினும் எங்கும் பெண்களுக்கான அழகு குறிப்புகளை கொடுக்கப்பட்டிருப்பதால் ஆண்கள் என்ன செய்வார்கள்? ஆண்கள் இயற்கையாகவே அழகானவர்கள். அவர்கள் தங்களது தோற்றத்தை மேம்படுத்தி காட்ட அதிக நேரம் செலவழிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தினமும் ஒரு சில எளிய பழக்க வழக்கங்களை தவறாமல் பின்பற்றி வந்தால் அதுவே அவர்களது தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து வெளிக்காட்டும். இங்கு ஆண்களின் தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து வெளிக்காட்டும் அன்றாட பழக்க வழக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி காணலாம். தேவையில்லாத முடி. ஆண்களுக்கு தாடிதான் அழகு என்பதோடு பல பெண்களும் அதையே விரும்புகின்றனர். அதற்காக தேவதாஸ் போன்று தாடி வளர்த்துக் கொள்வது மோசமான தோற்றத்தை தரும். எனவே ஷேவிங் செய்யாமல் ட்ரிம் செய்யுங்கள். அதிலும் உங்கள் முகத்திற்கு பொருத்தமான ஸ்டைலை பின்பற்றுங்கள். இதனால் உங்கள் ஸ்டைல் மென்மேலும் அதிகரித்து காணப்படும். வாய் சுகாதாரம். தினமும் தவறாமல் இருவேளை பற்களை துலக்குங்கள். மேலும் நாக்கை தினமும் சுத்தம் செய்யுங்கள். இதனால் வாய் ஆரோக்கியம் மேம்பட்டு வாய் துர்நாற்றம் தடுக்கப்படுவதோடு பற்களும் நன்கு பளிச்சென்று இருக்கும். நீர். முக்கியமாக தினமும் குடிக்கும் நீரின் அளவை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இதனால் சர்ம செல்களுக்கு வேண்டிய நீர்ச்சத்து கிடைத்து சர்மம் பொலிவோடும் புத்துணர்ச்சியோடும் காணப்படும். நல்ல நிலை. எப்போதும் உட்காரும் போதும் நடக்கும் போதும் நிற்கும் போது என அனைத்து நேரங்களிலும் சரியான நிலையில் இருங்கள். குறிப்பாக கூன் போட்டு உட்கார்வதை தவிர்த்து நேராகவும் தைரியமானவராகவும் தன்னம்பிக்கை மிக்கவராகவும் இருங்கள். இதனால் பெண்கள் உங்கள் வலையில் தானாக வந்து விடுவார்கள். பொருத்தமான உடை. ஆண்கள் மிகவும் தளர்வான தனக்கு பொருத்தமில்லாத உடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். மாறாக தனக்கு பொருத்தமான உடையை தேர்ந்தெடுத்து அணிந்தாலே போதும். அதுவே அவர்களது கவர்ச்சியை அதிகரித்து மற்றவர்களை ஈர்க்கும் வண்ணம் இருக்கும்.
சரும பராமரிப்பு. ஆண்கள் தினமும் சோப்பு போட்டு மட்டும் முகத்தை கழுவும் பழக்கத்தை விட்டு கிளீன்சிங், ஸ்க்ரப்பிங், மாய்ஸ்சரைசிங் போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள், அழுக்குகள் போன்றவை வெளியேறி முகம் பளிச்சென்று காட்சியளிக்கும். உதடு பராமரிப்பு. கோடையில் நீர்ச்சத்து உடலில் குறையும் போது உதடுகளில் அதிகமாக வறட்சி ஏற்படும். இப்படி உதட்டை நீர் சத்து இன்றி வறட்சியுடன் வைத்துக் கொண்டால் அதுவே உங்கள் அழகை பாதிக்கும். எனவே பெண்கள் பயன்படுத்துவதைப் போல ஏதேனும் லிப் பாம் அல்லது லிப் மாய்ஸ்சரைசர் தடவலாம். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. முடி பராமரிப்பு. முக்கியமாக ஆண்களின் அழகை அதிகரித்து வெளிக்காட்டுவதில் அவர்களது ஹேர் ஸ்டைலும் முக்கிய பங்கினை வகிக்கிறது. எனவே கேவலமான ஹேர் ஸ்டைலை பின்பற்றுவதை தவிர்த்து உங்களுக்கு பொருத்தமான ஹேர் ஸ்டைல் என்னவென்று அறிந்து அவற்றை பின்பற்றுங்கள். உடற்பயிற்சி. சிக்ஸ் பேக் வைத்தால்தான் அழகு என்றில்லை. தினமும் தொப்பையின்றி உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தாலே போதும். சன்ஸ்கிரீன். ஆண்கள் வெளியிலே அதிகம் சுற்றுபவர்கள், பெண்களைப் போல் வெயில் என்று வீட்டிலேயே அடைந்து இருப்பவர்கள் அல்ல. எனவே வெளியே வெயிலில் செல்லும் முன் சருமத்திற்கு பாதுகாப்பு அளிக்கும் சன்ஸ்கிரீன் லோஷனை தவறாமல் பயன்படுத்த வேண்டும். இதனால் சூரிய கதிர்களால் சருமம் பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்களின் தோற்றத்தை மென்மேலும் அதிகரித்து வெளிக்காட்டும் அன்றாட பழக்க வழக்கங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.